ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்தேர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் 51. திரேதாயாம் வர்த்தமானாயாம் காலக கிருத சமோ அபவத் ராமே ராஜனே தர்மக்ஞே சர்வபூத சுகாவகே. Word by word meaning. திரேதாயாம் திரேதா யுகத்தில், வர்த்தமானாயாம் அந்த சமயத்தில் இருந்த போதிலும், கால காலத்தில், கிருத சத்தியயுகத்திற்கு, சம சமமாக, அபவத் இருந்தது, ராமே பகவான் ராமச்சந்திரனின் இருப்பால், ராஜனே ஆட்சி புரியும் அரசராக, தர்மக்ஞே அவர் சிறந்த தர்மவானாக இருந்ததால், சர்வபூத அனைத்து ஜீவராசிகளும், சுகாவகே பூரண ஆனந்தத்தை அளிக்கும். டிரான்ஸ்லேஷன். பகவான் ஸ்ரீராமர் அரசரானது திரேதாயுகத்தில். ஆனால் அவரது நல்ல அரசாட்சியினால் அது சத்தியயுகம் போல மிக சிறப்பாக இருந்தது. அனைவரும் தர்ம சிந்தனை உடையவர்களாகவும் பூரண மகிழ்ச்சி உடையவர்களாகவும் இருந்தார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம் ஆகிய 4 யுகங்களில் கலியுகம் மிகவும் மோசமானதாகும். ஆனால் வார்ணாசிரம தர்ம முறை அறிமுகப்படுத்தப்படுமானால் இந்த கலியுகத்தின் சூழ்நிலையை கூட சத்தியயுகத்தைப் போல மாற்றிவிட முடியும். இந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கம் அல்லது கிருஷ்ண பக்தி இயக்கம் உள்ளது. கலேர்தோஷ நிதே ராஜன் அஸ்தி ஹி ஏகோ மகான் குணக கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்கக பரம் விரஜேத். அரசே, கலியுகம் குறைகள் நிறைந்தது என்றாலும் இந்த யுகத்தில் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடுவதாலேயே ஒருவரால் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட்டு ஆன்மீக உலகத்திற்கு ஏற்றம் பெற முடியும் என்று ஸ்ரீமத் பாகவதம் 12வது ஸ்கந்தம் 3வது அத்தியாயம் 51வது ஸ்லோகம் மேற்கூறிய ஸ்லோகம். இதன் பொருள் இதுவே. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடும் இந்த சங்கீர்த்தன இயக்கத்தை மக்கள் பின்பற்றினால் கலியுகத்தின் களங்கங்களிலிருந்து விடுபட்டு சத்தியயுகத்தில் வாழ்ந்த மக்களைப் போல அவர்களால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். யாராலும் எங்கும் இந்த ஹரே கிருஷ்ண இயக்கத்தை சுலபமாக பின்பற்ற முடியும். ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடுவது, சட்டதிட்டங்களை பின்பற்றுவது மற்றும் பாவ வாழ்விலிருந்து விலகி இருப்பது. ஒருவர் பாவம் செய்பவராக இருந்து அதை ஒருவர் பாவம் செய்பவராக இருந்து அதை உடனே விட முடியாதவராக இருந்தாலும் அவர் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் பாடுவாரானால் அவர் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுவது நிச்சயம். அவரது வாழ்வும் வெற்றியடையும். பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய நாமத்தை பாடுவதால் எல்லா வெற்றியும் அடையும் என்பதே, எல்லா வெற்றியும் கிடைக்கும் என்பதே இதன் பொருள். பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். இதுதான் இந்த கலியுகத்தில் பகவான் கௌரசுந்தரராக தோன்றியுள்ள பகவான் ஸ்ரீராமரின் அருளாசியாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 10 பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் 51 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.